அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம இந்த காணொலியில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை சார்ந்த எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவான கொஸ்டின்ஸு. இதில் கொள்கை குறிப்பு எப்போ கொடுத்துருக்காங்கன்னா 2024லேருந்து 2025 கொடுத்துருக்காங்க. இப்போதைக்கு ஆதிதிராவிடர் நலத்துறை அமைச்சராக யார் இருக்காங்கன்னா கயல்விழி செல்வராஜ் இருக்காங்க. ஓகேங்களா? இதில் வந்து பொருளடக்கம் கொடுத்துருக்காங்க. இதில் முக்கியமான பாயிண்ட் ஃபுல்லாமே வந்து நான் குறிச்சிருக்கேன். ஓகேங்களா? இதை மட்டும் நம்ம பார்த்தாலே போதும். வன்கொடுமை தடுப்புச் சட்டம் 1989 திருத்தப்பட்டது 2015 திருத்திருக்காங்க. அம்பேத்கர் விருது யாருக்கு கொடுத்துருக்காங்க, கல்வி மேம்பாட்டு திட்டங்கள், இந்த மாதிரி விஷயங்கள் நிறைய விஷயங்கள் இதில் தகவல்களாக நம்ம கொடுத்துருக்கோம். அது முக்கியமான பாயிண்ட் மட்டுமே நம்ம வந்து அண்டர்லைன் பண்ணியிருக்கோம். அதை மட்டுமே நீங்கள் பார்த்தாலே போதுமானது. பழங்குடியினர் மற்றும் பிற மரபு வழியாக வனங்களில் குடியிருப்போர் சட்டம் 2006. ஓகேங்களா? இந்த மாதிரி விஷயங்கள் நிறைய இதில் இருக்குது. இதில் இருக்க டாப்பிக்கை வந்து நம்ம குறிச்சிருக்கேன் நான். அதை மட்டும் நீங்கள் பார்த்தாலே போதும். ஃபஸ்ட் எடுத்தோன்னா ஆதிதிராவிடர் பழங்குடியினர் நலத்துறை கொள்கை விளக்க குறிப்புகள் 2024 2025 ஒரு திருக்குறள் கொடுத்துருக்காங்க. என்ன குறள்னா, ஒருமை கான் தான் கற்ற கல்வி ஒருவருக்கு எழுமையும் ஏமாப்பும் உடைத்து. ஒருமையில் கண் தான் கற்ற கல்வி எழுமையின் ஏமாப்பும் உடைத்து. சென்னா போத திருவள்ளுவரின் குறளுக்கிணங்க கல்வியின் மூலமே அனைத்து புகழினையும் அடைய இயலும் என்பதில் உறுதி கொண்டு கல்வியினை பெறுவதில் உள்ள தடைகளை நீக்கி எதிர்காலத்தை தன்னம்பிக்கையோடு எதிர்கொள்ளவும் சாதி வேறுபாடுகளற்ற சமூக நீதி அடிப்படையிலான சமத்துவ சமுதாயத்தினை உருவாக்கவும் உறுதி பூண்டுள்ள. ஓகேங்களா? அப்படின்னா இந்த குறளை வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஒருமையில் தான் கற்ற கல்வி எழுமையும் ஏமாப்பும் உடைத்து. 7 பிறவியில் வந்து ஏமாப்புனா என்னது? ஏமம்னா பாதுகாப்பாக இருக்கும். ஒரு பிரிவில் அவர் கற்றுக்கிட்ட கல்வி 7 பிறவியில் அவருக்கு வந்து பாதுகாப்பாக இருக்கும் அப்படின்ற சொல்கிறாங்க. 2030ஆம் ஆண்டிற்குள் ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் மக்கள், குறிப்பாக வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ளோர், பெண்கள் மற்றும் குழந்தைகள் ஆகியோரின் நலன் தொடர்பான ஒருங்கிணைந்த வளர்ச்சி இலக்கினை எட்டுதல். ஓகேங்களா? ஒரு 2030க்குள்ளே எப்படி வந்து 2030க்குள்ளே வந்து $1 ட்ரில்லியன் நம்ம இலக்கு வச்சிருக்கோமோ, அதே மாதிரி 2030க்குள்ளே வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ளோர் எப்படி தாயுமானவர் திட்டம்லாம் கொண்டு வந்திருக்காங்க. 5 லட்சம் குடும்பங்களை வந்து அந்த மாதிரி நிறைய திட்டங்கள் மூலமாக வந்து 2030ஆம் ஆண்டுக்குள் ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் மக்களுக்கு நலன் சார்ந்த ஒருங்கிணைந்த வளர்ச்சி இலக்கினை அடையிறதுக்காண்டி கல்வி மேம்பாட்டில் வந்து சிறப்பு கவனம் வந்து செலுத்துகிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் 1988ஆம் ஆண்டில் சமூக நலத்துறையிலிருந்து ஆதிதிராவிடர் நல மற்றும் பழங்குடியினர் நலத்துறை தனியாக தோற்றுவிக்கப்பட்டது. எந்த ஆண்டு சமூக நலத்துறையிலிருந்து ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை தனித்துறையாக தோற்றுவிக்கப்பட்டது அப்படின்னா 1988. தாட்கோ வந்து எப்போ தொடங்குனாங்க? தாட்கோ தாட்கோன்றதுனா தமிழ்நாடு ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினருக்கான மாநில ஆணையம் மற்றும் பழங்குடியினர் ஆராய்ச்சி மையம், அதான் தாட்கோ. ஓகேங்களா? சமூக நீதி மற்றும் சமத்துவ மையம் ஆகிய துறை தலைமை அலுவலகங்கள் மற்றும் பல நல வாரியங்களும் ஆதிதிராவிடர் பழங்குடியினர் நலத்துறையின் கீழ் இயங்கி வருகின்றன. அப்படின்னா வந்து ஆதிதிராவிடர் நல இயக்குநரகம், பழங்குடியினர் நல இயக்குநரகம், சமூக நீதி மனித உரிமைகள் காவல் பிரிவு, தமிழ்நாடு ஆதிதிராவிடர் வீட்டு வசதி மற்றும் மேம்பாட்டுக் கழகம், தமிழ்நாடு ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினருக்கான மாநில நல வாரியம், இதெல்லாம் வந்து என்ன அது சமூக நீதி சமத்துவ மையம், இதெல்லாம் வந்து இயங்கி வருகின்றன்றாங்க. ஆதிதிராவிடர் நல இயக்குநரகம் ஆதிதிராவிடர் மக்களின் தேவையினை கண்டறிந்து குடியிருப்புகளில் அடிப்படை வசதிகளை மேம்படுத்துதல், வீட்டுமனை பட்டா வழங்குதல், இதெல்லாம் ஆதிதிராவிடர் தான் சொல்கிறாங்க. ஆதிதிராவிடர் நல இயக்குநரகம் 1988 சமூக நலத்துறையிலிருந்து பிரிஞ்சிருச்சு அப்படின்றாங்க. பழங்குடியினர் நல இயக்குநரகம் பழங்குடியினரின் கல்வி மற்றும் சமூக மேம்பாட்டினை உயர்த்திடும் நோக்கில் உண்டி உறைவிடங்கள், ஏகலைவ மாதிரி உறைவிட பள்ளி மற்றும் விடுதிகளை நடத்துதல். அப்படின்னா ஏகலைவ மாதிரி உறைவிட பள்ளிகள் யாருக்கு அப்படின்னா யாருக்காக ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்கன்னா பழங்குடியினர் மக்களுக்காண்டி தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க ஏகலைவ மாதிரி உறைவிடங்கள்லாம். ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியின மக்களின் வாழ்வாதாரத்தை உயர்த்தி பொருளாதார மேம்பாடு அடைய செய்யும் நோக்குடன் மானியத்துடன் கூடிய பொருளாதார மேம்பாட்டு திட்டங்களை செயல்படுத்துதல். மானியத்துடன் பொருளாதார மேம்பாட்டு திட்டங்களை செயல்படுத்துதல். இளைஞர்களுக்கு சுய தொழில் துவங்கிடவும் வேலைவாய்ப்புக்கான திறன் பெற்றிடவும் திறன் மேம்பாட்டு பயிற்சிகள் வழங்குதல் மற்றும் ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலன் சார்ந்த கட்டுமான பணிகள் ஆகியவை தமிழ்நாடு ஆதிதிராவிடர் வீட்டு வசதி மற்றும் மேம்பாட்டுக் கழகம், இதுதான் தாட்கோ. தாட்கோன்னு என்ன அர்த்தம் அப்படின்னா தமிழ்நாடு ஆதிதிராவிடர் வீட்டு வசதி மேம்பாட்டுக் கழகம் மூலம் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. எதன் மூலம்? ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் மக்களின் வாழ்வாதாரத்தை உயர்த்துறதுக்காண்டி தாட்கோ இதுக்கு தான் செயல்படுத்துறாங்க அப்படின்றாங்க. நான் குறிச்சதுக்கு மட்டும் பார்த்தாலே போதும். காவல்துறையினர் சமூக நீதி மற்றும் மனித உரிமைகள் பிரிவு குடிமையல் உரிமைகள் பாதுகாப்பு சட்டம் 1955 மற்றும் ஆதிதிராவிடர் பழங்குடியினர் வன்கொடுமை தடுப்புச் சட்டம் 1989 2015 வந்து திருத்தம் செய்யப்பட்டது. ஆகிய சட்டங்களை செயல்படுத்துவதன் மூலம் ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினருக்கு எதிரான செயல்களை தடுத்து அவர்களின் உரிமைகளை பாதுகாத்து வருகிறது. இச்சட்டத்தின் செயலாக்கத்தினை மாண்புமிகு முதலமைச்சர் தலைமையிலான மாநில அளவிலான விழிப்புணர்வு மற்றும் கண்காணிப்பு குழு கண்காணித்து வருகிறது. தமிழ்நாட்டில் வசிக்கும் 37 வகையான பழங்குடியின மக்களின், அப்படின்னா தமிழ்நாட்டில் எத்தனை வசிக்கும்? 37 பழங்குடியினர் மக்கள் இருக்காங்க. எத்தனை இன மக்கள் இருக்காங்கன்னா பழங்குடியின மக்கள் 37 வகையான மக்கள் இருக்காங்க. மொழி மற்றும் கலாச்சாரம் குறித்த ஆராய்ச்சியை மேற்கொள்ளவும் உரிய தரவுகளை அரசுக்கு வழங்கவும் நீலகிரி மாவட்டத்தில் பழங்குடியினர் ஆய்வு மையம் செயல்பட்டு வருகிறது. அப்படின்னா பழங்குடியினர் ஆய்வு மையம் எங்கே செயல்பட்டு வருகிறது? நீலகிரி மாவட்டத்தில் செயல்பட்டு வருகிறது. எத்தனை வகையான பழங்குடி இன மக்கள் இருக்காங்க? 37 வகையான பழங்குடியின மக்கள் இருக்காங்க. ஓகேங்களா? அடுத்து தமிழ்நாடு ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் மாநில ஆணையம் 13/10, அதாவது 10ஆவது மாதம் 13ஆம் தேதி 2021 உருவாக்கப்பட்டு செயல்பட்டு வருகிறது. தமிழ்நாடு ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் மாநில ஆணையம் அப்படின்றது இது பழங்குடியினர் ஆய்வு மையம் நீலகிரி. ஓகேங்களா? ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினருக்கான மாநில ஆணையம் 13/10/2021 செயல்பட்டு வருகிறது. தமிழ்நாடு புதிரை வண்ணார் நல வாரியம் அப்படின்னு சொல்லி 2009 அக்டோபர் மாதம் 15ஆம் தேதி 2009 உருவாக்கப்பட்டுள்ளது. இவ்வாரியம் 3/8/2023 அன்று மறுசீரமைக்கப்பட்டு செயல்பட்டு வருகிறது. அப்படின்னா அக்டோபர் 15 2009 தமிழ்நாடு புதிரை வண்ணார் நல வாரியம் அப்புறம் அதுக்கப்புறம் ஆகஸ்ட் 3ஆம் தேதி 2023 செயல்பட்டு வருகிறதுன்றாங்க. நரிக்குறவர்களுக்கு கல்வி உதவித்தொகை வழங்குவதற்கும் அவர்கள் மாற்றுத் தொழில் புரிவதற்கும் தேவையான நிதியுதவி அளிப்பதற்கும் தமிழ்நாடு நரிக்குறவர் நல வாரியம் அப்படின்னு சொல்லி மே 27 2008 அன்று உருவாக்கப்பட்டது. தமிழ்நாடு நரிக்குறவர் நல வாரியம் 2008 மே மாதம் 27ஆம் தேதி உருவாக்கப்பட்டுள்ளது. இது 2023 மறுசீரமைக்கப்பட்டிருக்கு அக்டோபர் 30. ஓகேங்களா? ரொம்ப முக்கியமானது. தமிழ்நாடு பழங்குடியினர் நல வாரியம் 2007 ஏப்ரல் 20ஆம் முதல் செயல்பட்டு வருகிறது. இது 2023 செப்டம்பர் 8ஆம் தேதி என்ன பண்ணியிருக்காங்க?
மறுசீரமைக்கப்பட்டது. தமிழ்நாடு பழங்குடியினர் நல வாரியம். ஓகேங்களா? இதெல்லாம் எப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க, எப்போ மறுசீரமைச்சிருக்காங்க அப்படின்றது ரொம்ப முக்கியமானது. ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்க்க போகிறது என்னது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு தூய்மை பணியாளர் நல வாரியம் அப்படின்னு சொல்லி 6வது மாதம் 11ஆம் தேதி 2007 ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. மறுசீரமைக்கப்பட்டது செப்டம்பர் 8 2023 மறுசீரமைச்சிருக்காங்க. தமிழ்நாடு பழங்குடியினர் ஆன்றோர் மன்றம் செப்டம்பர் மாதம் 4ஆம் தேதி 1961 உருவாக்கப்பட்டது. இது வந்து பார்த்தோம்னா நவம்பர் 30 2023 மறுசீரமைக்கப்பட்டது. கிட்டத்தட்ட வந்து 2024 2025 மட்டும் 3706.0 கோடி, 5 கோடி ரூபா வந்து செலவு பண்ணியிருக்காங்க. 3706 கோடி ரூபா இதுக்கு செலவு பண்ணியிருக்காங்க. திட்ட கண்காணிப்பு குழு, தமிழ்நாடு திட்டக்குழு வந்து பார்த்தோம்னா 1971 ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. இதில் வன உரிமை சட்டம் 2006 செயல்பாடு, ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலமுறைத்துறை மூலம் செயல்படுத்தப்படும் நலத்திட்டங்கள் 2006 முதல் செயல்பட்டு வருகிறது அப்படின்றாங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் துணை திட்டங்கள் SC SP TSP சமூக பொருளாதார மற்றும் கல்வி வளர்ச்சியில் ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் மக்களின் நிலையினை உயர்த்திடும் நோக்குடன் 1976-77 பழங்குடியினர் துணை திட்டமும் 1980-81 அடுத்தடுத்த வருஷத்தில் 76 77 80 81 ஆதிதிராவிடர் துணை திட்டமும் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. ஓகேங்களா? மக்கள் தொகையில் வந்து 20.01% மற்றும் 1.17% மக்கள் தொகைக்கு ஏற்ப கிடைப்பதை உறுதி செய்வதற்காக இத்துணை திட்டங்களை செயல்படுத்தப்பட்டு வருகின்றன. ஏன்னா ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் மக்கள் எத்தனை தொகை இருக்காங்க? ஆதிதிராவிடர் வந்து 20.01% இருக்காங்க. பழங்குடியினர் மக்கள் வந்து 1.17% இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை மேற்காணும் திட்டங்கள் செயல்படுத்துவதை கண்காணிக்கும் துறையாக செயல்பட்டு வருகிறது. ஓகேங்களா? மாநில அளவில் துறையின் செயலாளர் கண்காணிப்பு அலுவலராக செயல்படுவார். அப்படின்னா ஆதிதிராவிடர் துறை கண்காணிப்பு அலுவலர் யார் அப்படின்னா செயலாளர் தான் வந்து கண்காணிப்பாளர் இருப்பார். தலைமைச் செயலாளர் அவர்களை தலைவராக கொண்டு மாநில அளவிலான கண்காணிப்பு குழுவால் துறைகளின் செயல்பாடு காலமுறையாக ஆய்வு செய்யப்படுகிறது. ஒவ்வொரு பீரியடு காலமுறையாக பீரியடில் வந்து கண்காணிப்பாளர் வந்து தலைமைச் செயலாளர் வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. 2024 2025 நிதியாண்டில் மட்டுமே கிட்டத்தட்ட வந்து பார்த்தோன்னா 88,130.83 கோடி ரூபாய் ஆதிதிராவிட துணை திட்டத்திற்காக செலவு பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட 21.97% வந்து பார்த்தோன்னா ஆதிதிராவிடர்களுக்காகவும் 1.97% வந்து பார்த்தோம்னா பழங்குடியினருக்காகவும் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. அந்த அமௌண்ட்டை வந்து மானியம் வந்து ஒதுக்கீடு கொடுத்துருக்காங்க. ஆதிதிராவிடர் நலன், ஆதிதிராவிடர் நலத்துறை மூலம் ஆதிதிராவிடர் மக்களை சமூக சமத்துவம் மற்றும் பொருளாதார நிலைகளில் உயர்த்தும் நோக்கில் அரசு பல்வேறு முயற்சிகள் நலத்திட்டங்களை ஏற்படுத்தி வருகிறது. அனைத்து கல்வி சேர்க்கை விகிதமும் சராசரியாக முன்ன காட்டிலும் இப்போ உயர்ந்துக்கிட்டு தான் இருக்குன்றாங்க. 2011ஆம் ஆண்டு தமிழ்நாட்டின் மொத்த மக்கள் தொகையில் 7.21 கோடியில் 20.01 விழுக்காடு ஆதிதிராவிடர் மக்கள் வசித்து வருகின்றனர். 7.21 கோடியில் 20.01 விழுக்காடு ஆதிதிராவிடர் மக்கள் தொகையில் வசித்து வருகின்றனன்றாங்க. கல்வி மேம்பாட்டு திட்டங்கள், அறிவை தேடி ஓடுங்கள், நாளைய வரலாறு உங்கள் நிழலாக தேடி வரும் என்ற அண்ணல் அம்பேத்கர் பொன்மொழி. அறிவை தேடி ஓடுங்கள், நாளைய வரலாறு உங்கள் நிழலாக தேடி வரும். இது அண்ணல் அம்பேத்கரோட பொன்மொழி. 2011ஆம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி தமிழ்நாட்டில் கல்வி அறிவு 80.09 விழுக்காடாகவும் ஆதி திராவிடர்களின் கல்வி அறிவு 73.29 விழுக்காடாகவும் உள்ளது. 2024 2025ஆம் ஆண்டு நிதியாண்டில் ஆதிதிராவிடர் நலத்துறைக்கு மட்டுமே கிட்டத்தட்ட 2992 கோடி ரூபா செலவு பண்ணியிருக்காங்க, செயல்பாட்டுக்காக ஒதுக்கியிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. 22,252.51 கோடி ரூபாய் 75.27% நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு இருக்காங்க.
ஆதிதிராவிடரில் மட்டுமே 1138 பள்ளிகள் துறையில் தோற்றுவிக்கப்பட்டிருக்கு. ஆதிதிராவிடருக்கு அதிகமாக வசிக்கும் பகுதியில் மட்டுமே 1138 பள்ளிகள் வந்து வசிக்கப்பட்டிருக்கு அப்படின்ட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா ரொம்ப முக்கியமான பாயிண்ட் மட்டும் தான், எல்லாமே அதில் வந்து படிக்க தேவையில்லை. அந்த ஆண்டு பேர் இதை மட்டும் பார்த்துக்கிட்டாலே போதும். இதெல்லாம் குறிச்சிருக்க மட்டும் நீங்கள் பார்த்துக்கிட்டாலே. கல்லூரியில் பயிலும் ஆதிதிராவிடர் மாணவர்களுக்கு கலை மற்றும் திறன் மேம்பாட்டு பயிற்சி வழங்குறதுக்காண்டி என்ன பண்ணியிருக்காங்க, களமாடு என்ற கோடை கலைத்திறன் முகாம் மதுரை மற்றும் கோயம்புத்தூர் மாவட்டங்கள் நடைபெற்று வருகிறது. என்ன எங்கே ஸ்டார்ட் பண்ணிருக்காங்கன்னா மதுரை மற்றும் கோயம்புத்தூரில் களமாடு என்றும் கோடை கலைத்திறன் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. போஸ்ட் மெட்ரிக் கல்வி உதவித்தொகை, 10ஆம் வகுப்பிற்கு மேற்பட்ட படிப்பில் கல்வி பயிலும் மாணவர்களுக்கு உதவித்தொகை, ஆதிதிராவிடர் மாணவர்களுக்கு போஸ்ட் மெட்ரிக் கல்வித்தொகையை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா முக்கியமானது குறிச்சதை மட்டும் பார்த்துக்கிட்டாலும் நீங்கள் போதுமானதான். மாநில அரசின் உயர்கல்வி சிறப்பு தொகை திட்டம், மாநில அளவில் வந்து இளநிலை யூஜி படிக்கிறவங்களுக்கு 7500 ரூபா வரைக்கும் கொடுக்குற மாதிரி சொல்கிறாங்க. பிஜி படித்தா 8000 வரைக்கும் தர மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா குறிச்சிருக்க மட்டும் நீங்கள் பாருங்களேன், அதுவே உங்களுக்கு போதுமானதாக இருக்கும். நிறையா பாயிண்ட் இவங்க கொடுத்துருக்காங்க. எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் இருக்க மட்டும் நான் குறிச்சிருக்கேன் நான். 11ஆம் வகுப்பில் மிதிவண்டிகள் வழங்கும் திட்டம். 11ஆம் வகுப்பில் வந்து பயிலும் ஆதிதிராவிடர் பழங்குடியினர் மற்றும் கிறிஸ்துவ ஆதிதிராவிட மாணவர்களுக்கு மிதிவண்டிகள் வழங்குற திட்டங்கள் கொண்டு வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் MC ராஜா நவீன கல்லூரி மாணவர் விடுதி சென்னையில் கட்டுவதற்கு 2023ஆம் ஆண்டு அடிக்கல் நாட்டப்பட்டுள்ளது. MC ராஜா, ஓகேங்களா? MC ராஜா வளர்ந்து வர மக்கள் தொகை இதுக்கான புதிய முன்னெடுப்பு 2023 2024இல் MC ராஜா நவீன கல்லூரி மாணவர் விடுதி சென்னையில் கட்டுறாங்க 2023இல். MC ராஜா கல்லூரி சென்னையில் 2023இல் வந்து அடிக்கல் நாட்டியிருக்காங்க. ரொம்ப முக்கியமானது அதெல்லாமே. அதுக்கப்புறம் வந்து சமூக பொருளாதார மேம்பாட்டு திட்டங்களை பொறுத்த வரைக்கும் அயோத்திதாச பண்டிதர் தென்னிந்தியாவின் சமூக சீர்திருத்த தந்தை என்று அழைக்கப்படுகிறார். கர்மமும் தர்மமும் உங்களை காக்கும் என்று முத்தாய்ப்பாக சொன்னார். ரங்கூனில் போய் வந்து பார்த்தீங்கன்னா 10 வருஷம் வாழ்ந்திருப்பாப்புல. தோடர் என்ன பிள்ளைய கல்யாணம் பண்ணியிருப்பாப்புல. ஓகேங்களா? 2023 2024ஆம் ஆண்டில் வந்து 200 கோடி ரூபா 5 ஆண்டுகளில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1000 கோடி ரூபா வந்து ஆதி திராவிடர் குடியிருப்புகளை வந்து ரோடு போடுறது, குடிநீர் வசதி பண்ணி கொடுக்குறதுக்காண்டி அயோத்திதாசர் பேரில் வந்து குடியிருப்புகள் மேம்பாட்டு திட்டம் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க 2023 2024இல். வருஷத்துக்கு 200 கோடி அப்படின்ற விதத்தில் 5 வருஷத்துக்கு இது பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா சமூக நீதி சமத்துவ மையம் சொல்லி சென்னை பள்ளியில் வந்து சமூக நீதி சமத்துவ மையம் அப்படின்னு சொல்லி ஒரு ஜீவோ ஒன்று பாஸ் பண்ணி 2023இல் வந்து பாஸ் பண்ணியிருக்காங்க. நீதி மற்றும் சமத்துவத்தை மையமாக கொண்டு பொது கொள்கை உருவாக்கத்தை ஊக்குவிக்கும் வகையில் ஆராய்ச்சி மேற்கொள்வது, பயிற்சிகளை வழங்குவது மற்றும் ஆவணப்படுத்துதல் இதெல்லாம் பண்ணியிருக்காங்க. தமிழ்நாட்டின் அழிவின் விளிம்பில் உள்ள பழங்குடியினர் கிட்டத்தட்ட 37 வகையான பழங்குடியினர் மக்கள் இருக்காங்க. அதில் அழிவின் விளிம்பில் இருக்கிற இரண்டாவதாக திருவாரூர் மாவட்டத்தில் உள்ள பூம்பூம் மாட்டுக்காரர் என்ற நாடோடி இனத்தைச் சேர்ந்த பழங்குடியினர் பற்றிய ஆய்வுகளை மேற்கொண்டு வருகிறது. தற்போது இந்த மையம் பின்வரும் ஆய்வுகளை மேற்கொண்டு வருகிறது. தமிழ்நாட்டில் திருவண்ணாமலை, தருமபுரி மாவட்டங்களில் பன்னியாண்டி சமூகம் அப்படின்றத ஆய்வு பண்ணிட்டு இருக்காங்க. வன உரிமை சட்டம் 2006, தமிழ்நாடு வன உரிமை சட்டம் 2006, கல்வி உரிமை சட்டம் 2009. ஓகேங்களா? ஆதி திராவிடருக்கு சம்மந்தமானது முக்கியமான ஆண்டுகள் தான். தமிழ்நாட்டில் ஆவணப்படுகொலைகளை தடுப்பது தொடர்பாக நிபுணர்கள் ஆலோசனை பண்ணிட்டு வராங்க. தமிழ்நாட்டில் நாடோடிகளின் ஓகேங்களா? சரி நண்பர்களே, தமிழ்நாட்டில் நாடோடிகளின் பழங்குடியினர் மற்றும் நாடோடிகளின் தாளம் அப்படின்ற ஆவணப்படத்தை உருவாக்கிட்டு வராங்க. மேலும் வந்து பார்த்தோம்னா என்ன பண்ணிகிட்டு இருக்காங்கன்னா, சமத்துவம் காண்போம், வன்கொடுமையில் பாதிக்கப்பட்டவர்களை வந்து பார்த்தோம்னா சமத்துவம் காண்போம் என்கிற தலைப்பை 771 காவல்துறையை வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மற்றும் வருவாய்த்துறை அலுவலர்களும் இது பண்ணிக்கிட்டு இருக்காங்க. புதிரை வண்ணார் மக்கள் தொகை கணக்கெடுப்பு, புதிரை வண்ணார் மக்கள் தொகை கணக்கெடுப்பு அப்படின்றதையும் கவர்மெண்ட் வந்து இது பண்ணியிருக்காங்க. அயோத்திதாசரை பொறுத்த வரைக்கும் தென்னிந்தியா சமூக சீர்திருத்தம் சொல்கிறாங்க. அவரோட பேரிலே வந்து குடியிருப்பின் அடிப்படை வசதிகளை மேம்படுத்துறதுக்காண்டி நிறையா செலவு பண்ணிட்டு வரதா வந்து சொல்கிறாங்க. பிரதம மந்திரி முன்னோடி திட்டம் அப்படின்னு சொல்லி 40% மேல் அது ஆதிதிராவிடர் மக்கள் வசிக்கும் கிராமங்கள் தேர்வு செய்யப்பட்டு அந்த இதில் வந்து குடிநீர், சுகாதாரம், கல்வி, ஊட்டச்சத்து இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கா சொல்கிறாங்க. பிரதம மந்திரியின் முன்னோடி திட்டம் அப்படின்னு சொல்லி பிரதம மந்திரி ஆதர்ஸ் கிராம் யோஜனா அப்படின்றாங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா 1543 கிராமங்கள் ஆதர்ஸ் கிராமமாக அறிவிக்கப்பட்டுள்ளன. எத்தனை கிராமங்கள் ஆதர்ஸ் கிராமம்னா 1543 கிராமங்கள் ஆதர்ஸ் கிராமம். 72,000லேருந்து 1 லட்ச ரூபாயை வந்து உயர்த்தியிருக்காங்க. ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் இலவச வீட்டுமனை பட்டா வழங்கும் திட்டத்திற்கு பயன்பெறுவது வந்து 72,000 கிராமப்புறத்துக்கு 3 சென்ட், நகராட்சிக்கு 1.5 சென்ட், மாநகராட்சியாக இருந்தால் 1 சென்ட் ரூபா வந்து 1 சென்ட் வந்து கவர்மெண்ட் வந்து கொடுக்குற மாதிரி சொல்கிறாங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா டாக்டர் அம்பேத்கர் விருது தமிழ்நாடு அரசால் 1998 முதல் 2023ஆம் ஆண்டு வரை ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியின மக்களுக்கு வந்து பார்த்தோம்னா அம்பேத்கர் விருது 1998லேருந்து வழங்கிட்டு இருக்காங்க. திருவள்ளுவர் தினத்தன்று அம்பேத்கர் விருது வழங்கப்படுகிறது. 50,000 ரூபாய்க்குரிய காசோலை 8 கிராம் தங்கம் கொடுக்குறாங்க. 2023ஆம் ஆண்டுக்கு வந்து டாக்டர் அம்பேத்கர் விருது சண்முகம் அவருக்கு வந்து கொடுக்கப்பட்டுள்ளது. முக்கியமான 1998லேருந்து தராங்கப்பா. 2023 சண்முகம் பழங்குடியின மக்களின் நலனுக்காக பாடுபட்டு வரும் கிராம மக்களுக்காக அவருக்கு வந்து கொடுக்கப்படுகிறது. இது வந்து ரொம்ப முக்கியமானது. 1955 குடிமை சட்டம் வந்து திருத்தப்பட்டு 1976 உரிமை பாதுகாப்பு சட்டமாக மாற்றினாங்க. இந்த வன்கொடுமை தடுப்பு சட்டம் 1989 2015 திருத்தம் செய்யப்பட்டிருக்கு அப்படின்றாங்க. ரொம்ப முக்கியமானது. 2018ஆம் ஆண்டு இந்திய அரசால் இயற்றப்பட்டு நடைமுறைப்படுத்தப்பட்டு வருகின்றன அப்படின்றாங்க. ஓகேங்களா? 1989, 2015, 1995, 2016 வந்து திருத்தம் பண்ணதாக வந்து சொல்கிறாங்க. குறிச்சிருக்க மட்டும் நீங்கள் பார்த்தாலே போதும். தீண்டாமைக்கு எதிராக விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்காக ஜனவரி மாதம் 24ஆம் தேதி முதல் 30ஆம் தேதி வரை மனிதநேய வார விழா அப்படின்றாங்க. மனிதநேய வார விழா எப்போ? ஜனவரி 24லேருந்து எப்போ 30 வரைக்கும். ஜனவரி 26, ஆகஸ்ட் 15, அக்டோபர் 2 ஆகிய நாட்களில் அந்தந்த மாவட்டங்களில் முக்கியத்துவம் வாய்ந்த சமத்துவ விருந்து அப்படின்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. சமூக நல்லிணக்கத்துடன் திகழ்ந்த கிராமங்களை தேர்ந்தெடுத்து அதுக்கு வந்து 10 லட்ச ரூபா வரைக்கும் நிதி உதவி கொடுத்து அதை மேம்படுத்துறதுக்காண்டி கொண்டு வந்திருக்காங்க. தமிழ்நாடு நில எடுப்பு சட்டம் 1978, அயோத்திதாச பண்டிதர் குடிநீர் மேம்பாடு சட்டம் வருஷத்துக்கு 200 கோடி ரூபா, மயானத்திற்கு செல்ல சாலை, மயானத்துக்கு சுற்றுச்சுவர், இந்த மாதிரி விஷயங்கள் வந்து அயோத்திதாசர் பேர்லேயே வந்து நடத்துகிறாங்க. தென்னிந்தியா சமூக சீர்திருத்த தந்தை அவர் பேர்லேயே. ஈமச்சடங்கு வந்து 5000 ரூபா கொடுக்குறாங்க. நிதியுதவி வந்து கவர்மெண்ட் வந்து கொடுக்குறது. பழங்குடியினர் நலன் சார்ந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால் 2000 வருஷம் 2000ல் வந்து பார்த்தா பழங்குடியினர் நல இயக்குநரகம் தோற்றுவிக்கப்பட்டு 2018 முதல் தனித்துறையாக வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. நரிக்குறவர் 37 வகையான உட்பிரிவுகளை தேர்ந்தெடுத்து 8,41,558 2023ஆம் ஆண்டில் இது இணைக்கப்பட்டிருக்காங்க. ஓகேங்களா? ரொம்ப முக்கியமானது இதெல்லாமே. அப்புறம் 43.23% விழுக்காடு கல்விக்காக செலவிடப்படுகிறது பழங்குடியினர் மற்றும் ஆதிதிராவிடர்களுக்காண்டி. உண்டி உறைவிட பள்ளி ஏகலைவா மாதிரி பள்ளிகள் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கா சொல்கிறாங்க. ஏகலைவன்.